இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நிகழ்ச்சிக்காக ஔவையாரா மாறின சிறகடிக்க ஆசை serial நடிகையோட புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலாகிட்டு வருது. விஜய் டிவியில ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை serial தான் டிஆர்பியில முதல் இடத்துல தற்பொழுது ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல நடிக்கிற நடிகர்கள் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிட்டு வராங்க. குடும்பத்துக்குள்ள நடக்கிற குழப்பங்களை அடிப்படையாக கொண்டு நகர்த்தப்படுற இந்த சீரியல்ல ரோஹிணி எப்போ மாட்டுவாங்க அப்படின்னு பலருமே எதிர்பார்த்துட்டு வராங்க. இதுவே சிறகடிக்க ஆசை சீரியலோட கருவா பார்க்கப்படுது. சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்க சிறகடிக்க ஆசை சீரியல்ல கோமதி பிரியா கதாநாயகியா நடிச்சிட்டு வராங்க. மதுரையை சார்ந்த கோமதி பிரியாவுக்கு இந்த serial பெரிய அளவுல பிரபலத்தை கொடுத்திருக்கு. விஜய் டிவில வேலைக்காரன் உள்ளிட்ட சில சீரியல்கள்ல கோமதி பிரியா நடிச்சிருக்காங்க. ஆனா அது எல்லாத்துலயும் கிடைக்காத பெயரும் புகழும் சிறகடிக்க ஆசை serial இவங்களுக்கு தேடி கொடுத்திருக்கு. தற்பொழுது பல குடும்பங்கள்ல கோமதி பிரியாவை அவங்க வீட்டு மீனாவாவை கொண்டாடிட்டு வராங்க. சீரியல்ல எவ்வளவு ஆக்டிவா இருக்காங்களோ அதே மாதிரி தான் சமூக வலைதளங்கள்லையும் ஆக்டிவா இருந்துட்டு வராங்க. அந்த வகையில நிகழ்ச்சிக்காக ஔவையார் மாதிரி வேஷம் போட்ட புகைப்படங்களை இப்போ பகிர்ந்திருக்காங்க. இதை பார்த்த சின்னத்திரை ரசிகர்கள் பாட்டியானாலும் அழகோ அழகு அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.